Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 61ஆம் அதிகாரம் 7வது வசனம். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும். லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். கர்த்தருடைய அன்பான வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டுடைய நாம் மகிமைப்படுவதாக. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான காரியங்களை வெட்கம் இருக்கிறது. அநேக விஷயங்கள் வெட்கப்பட்டுடுறாங்க. என்னதான் நம்ம உஷாராக இருந்தாலும் சில விஷயங்களை வெட்கப்பட வேண்டியதாகிடுது. சிலர் ரொம்ப கேவலப்படுத்திடுவாங்க. சில கல்யாணத்துலேயோ சில ஃபங்க்ஷன்லேயோ மற்றவர்களுக்கு முன்பதாக இழிவாய் பேசுவாங்க. மன சோர்வுகள் வந்து விடுது, மன அங்கலாய்ப்பு வந்துடுது, ரொம்ப கஷ்டங்கள் வந்துடுது. எல்லாருமே எப்படியாப்பட்ட நபர்களாக இருந்தாலும் சில விஷயங்களை வெட்கப்பட வேண்டிய சூழலாக இருக்கிறது. ஆனால் வசனம் என்ன சொல்லுகிறது? உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும். இன்னைக்கு அதுதான் கர்த்தர் நமக்கு பேசுகிறார். எல்லாருக்குள்ளேயும் வெட்கம் இருக்கிறது. ஆனால் அந்த வெட்கத்துக்கு பதிலாக யாருக்கு வரும் என்று சொன்னால், ஆண்டவருடைய அன்பின் நிமித்தமாக, பாசத்து நிமித்தமாக, நேசத்து நிமித்தமாக காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படாமல் இருப்பார்கள். அப்போஸ்தலர்கள் ரொம்ப வெட்கப்பட்டார்கள். அடித்தார்கள், அவர்களை உதைத்தார்கள், காவலில் வைத்தார்கள், எல்லாமே நடந்தது. ஆனால் தைரியமாக அவர்கள் பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, போதகம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை கொடுத்துக்கிட்டே இருந்தார், குறைவே படலை. இன்னைக்கு ஏசப்பாவுக்காக வாழணும்னு நினைக்கிற அநேகருடைய வாழ்க்கையில் வெட்கம் இருக்கிறது. ஊழியர்களுக்கு உள்ள வெட்கம், விசுவாசிகளுக்கு வெட்கம், சொந்தக்காரர்களுக்கு மத்தியில் பெரிய பெரிய விஷயங்களை எப்படி நம்ம நடத்த போகிறோம், என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாதபடிக்கு அநேக விஷயங்களை தடுமாற்றி கொண்டிருக்க தான் இருக்கிறார்கள். இதுக்கு நாம் என்ன செய்யணும்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய அன்பின் வசனத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவர் பிதாவின் சித்தத்தை செய்வதற்காக இந்த பூமியில் கடந்து வந்தார். என் வேலை முடிந்தது என்று சொல்லி இப்பொழுது என் ஆவி உம்முடைய கையில் ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி முழுமையாக சரண்டர் பண்ணினார். இன்றைக்கி நாம் எப்படி இருக்கிறோம்? ஏன் இன்னைக்கு இன்றைய தினத்தில் தொடர்ந்து அநேகருடைய வாழ்க்கையில் வெட்கமான சூழலாய் ஓடிக்கிட்டு இருக்கிறது? இன்றைக்கி கர்த்தர் அதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட பிரியமாக இருக்கிறார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும் என்று கர்த்தர் இந்த நாளில் பேசுகிறார். ஏன் வரும்? எந்தெந்த விஷயங்களை வெட்கப்பட்டீங்களோ அந்தந்த விஷயங்களுக்கு உண்டான பலனை கர்த்தர் நிச்சயமாக வந்து சேர இறக்கம் செய்வார். நிறைய நேரங்களில் ஊழியத்து நிமித்தமாய் பல விஷயங்களை பல நேரங்களில் வெட்கப்பட்டது உண்டு. ஒரு சிலரெல்லாம் ரொம்ப கேவலப்படுத்தினது உண்டு. ஒரு இடத்துக்கு நான் ஊழியத்துக்கு நான் சென்றிருந்தேன். சென்றிருந்த போது நான் தான் மெசேஜ் கொடுப்பதற்காக அழைக்கப்பட்டிருந்தேன். அவர்கள் என்னை எப்படியோ ஒரு நினச்சிருக்காங்க. ஃபோனில் பேசும்போது வேறு, இவர் ஒரு பெரிய ரேஞ்சில் வருவார், நல்லா அப்படி இருப்பார் இப்படி இருப்பார்னு அவங்க நினச்சிருக்கிறாங்க.
நான் ஒரு ஆட்டோ பிடிச்சி நான் அங்கே போயிருந்தேன். அப்போது பாஸ்டர் வரார் போல் இருக்குது, இவர் அசிஸ்டண்ட்டு நினச்சிக்கிட்டு அவர் அழகாக கம்முன்னு விட்டுருக்காங்க. என்னைய ஒரு மணி நேரம் என்னை கம்முன்னு உட்கார வச்சுருக்கிறாங்க. அப்போது என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, பாஸ்டர் ஐயா என்ன வரல, எங்கே இருக்கிறாருன்னு. அவர் வந்துட்டார், அவர் ஆட்டோ பிடிச்சி அமுச்சு விட்டோன்னு. அதுக்கு இடையில் அவங்க என்னை கேட்ட கேள்வி, நீங்கள் கொஞ்சம் அப்படி அங்கே உட்காருங்க இங்கே உட்காருங்க என்னை அலகழிச்சிட்டே இருந்தாங்க. ரொம்பவும் கஷ்டமான சூழலாக இருந்தது. ஆனால் ஜாலியாக எடுத்துக்கிட்டே இருந்தேன். என்னமோ பண்ணிட்டு பார்க்குறேன், என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலான்ட்டு காத்திருந்தேன். நேரம் ஆக ஆக உடனே பாஸ்டர் நீங்கள் தானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட உடனே, நான் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன், இவர் தான் பாஸ்டர்னு தெரியல, உருவத்தை பார்த்துட்டேன் அப்படின்னாங்க. முடிந்தது, ப்ரேயர்லாம் முடிஞ்சது. ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதை கர்த்தர் பெரிய காரியம் செய்தார். அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், நான் எதிர்பார்க்கவே இல்லை பாஸ்டர், உங்கள் உருவத்தை பார்த்துட்டேன், ஆனால் இப்படி இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னாங்க. ரெண்டு தனியாய் பலன் வரும். ஆண்டவர் இந்த இடத்துல வசனத்தை உறுதிப்படுத்தினார். நிறைய நேரங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் கூட இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கலாம், கேவலப்படுத்திருக்கலாம், உதாசீனப்படுத்திருக்கலாம். சோர்ந்து போகாதீங்க. உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும். ஆண்டவர் அற்புதம் செய்ய போகிறார். பரிசுத்த அன்பு தகப்பனே, இந்த ஏசாயா 61ஆம் அதிகாரத்தில் 7வது வசனம் சொல்லுகிறது, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும். இந்த வார்த்தையின் பிரகாரம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இரண்டத்தனையாய் பலன் வரட்டும். இதுக்கு முன்பதாக ஒரு வேளை வெட்கப்பட்டிருக்கலாம். இயேசுவின் நாமத்தினால அவருடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கட்டும். கிருபை செய்யும், ஆசீர்வதியும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.